நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம credit card credit card use பண்ணலாமா வேணாமா, அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணணும், அதனால் என்னென்னலாம் பாதிப்பு வரும் அப்படின்றத பார்க்கலாங்க. கிரெடிட் கார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா சார்ஜஸ் இருக்கும். நம்ம தப்பாக யூஸ் பண்ணிட்டோம்னா நிறையா சார்ஜஸ், ஃபைனு இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறுபடும். நம்ம பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக நான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறேன். இதனால எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல. நான் வந்து ஒரு பொருளை அல்லது கிரெடிட் கார்டில் நான் வாங்கும்போது அடுத்த மாதம் என்னால் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நான் வாங்குவேன். அடுத்த மாதம் என்னால் கட்ட முடியாது அப்படின்னா நான் வாங்க மாட்டேன். அதனால் முன்னாடியே நம்ம ஒரு பொருளை வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு பேக்கப் இருக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம அந்த பொருளை வாங்கிட்டோம்னா அதனால் நிறைய பிரச்சனை வரும். நம்ம கிரெடிட் கார்டை வாங்கி சரியாக நம்ம பணம் கட்டலைன்னா நம்ம சிபிலில் பாதிப்பு ஏற்படும். அப்படி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு இப்போதைக்கு தெரியாது. இப்போ நம்ம சப்போஸ் ஒரு கிரெடிட் கார்டில் ஒரு பத்தாயிரரூபா நம்ம ஸ்வைப் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த மாதம் கட்ட வேண்டியது வரும். ஐம்பது நாள் இருபது நாள்லேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே கட்ட வேண்டியதாக இருக்கும். அப்படி நம்ம கட்டும்போது நம்ம அதை கட்ட தவறிட்டோம், தவறிட்டு நம்ம வந்து கட்டாமல் இருக்கிறோம் அப்படின்னா அப்போதைக்கு நம்மளுக்கு அதோட பாதிப்பு தெரியாது. ஆனால் அப்போலேருந்தே அதோட பாதிப்பு நம்ம சிபிலில் வந்துடும். நாளைக்கு நம்ம ஒரு காரோ இல்லை வீடோ நம்ம வாங்கும்போது அது சிபிலில் காட்டும். இவர் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிட்டு அந்த காசை கட்டாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிபிலில் காட்டி அந்த லோனை நமக்கு தர முடியாத அளவுக்கு பண்ணும். அந்த லோனை நம்மளால் நம்ம வந்து ஒரு நேஷ்னலைஸ் bank கில் நம்மளால் அந்த லோனை ஈஸியாக வாங்க முடியாது. அதனால் நம்ம ப்ரைவேட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். இது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் கிரெடிட் கார்டை பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது தான். எனக்கெல்லாம் வந்து கிரெடிட் கார்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. முக்கியமாக நான் ஹாஸ்பிட்டல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டை தான் யூஸ் பண்ணுவேன். அதாவது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு திடீர்னு எமர்ஜென்சிக்கு நான் கிரெடிட் கார்டை நிறைய டைம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். மெடிக்கல்லையும் சரிங்க நிறைய டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி நான் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் அந்த கிரெடிட் கார்டுக்கான காசை என்னால் ரெடி பண்ண முடியுன்ற பட்சத்தில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏதாவது பண்ணி அந்த காசை நான் திரும்ப கட்டிடுவேன். இப்படி கட்டுறதுனால நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிபில் நல்லா அதிகரிக்கும். உங்களுக்கு சிபில் டவுன் டவுனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கிரெடிட் கார்டை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காசை ஆன் டைமில் நீங்கள் கட்டும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட சிபில் அதிகமாகிடும். இதனால் உங்கள் எளிதில் நீங்கள் ஏதாவது லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஏதாவது நீங்கள் ஒரு பொருளை வாங்க போகிறீங்க, இஎம்ஐயில் வாங்க போகிறீங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக சாங்ஷன் ஆகிடும். நம்ம யூஸ் பண்ணது ஹெச்டிஎஃப்சியில் ஃப்ரீடம் credit card யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அந்த கிரெடிட் கார்டை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்கிரேட் பண்ணுறோம், இந்த கிரெடிட் கார்டை நிறுத்திட்டு நான் உங்களுக்கு அப்கிரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களா வந்து மணி பேக் ப்ளஸ்ன்னு ஒரு கிரெடிட் கார்டை கொடுத்தாங்க. அந்த கிரெடிட் கார்டு தான் நமக்கு வந்திருக்கு, ஹெச்டிஎஃப்சி bank லேருந்து வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரீடம் credit card யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த கார்டு தான் இது. நான் எந்த கார்டை இந்த கிரெடிட் கார்டை நான் யூஸ் பண்ணாலும் சரிங்க, இதுக்கு வந்து நான் வந்து சரியான டைமில் நான் பணத்தை கட்டிடுவேன். அதனால் என்னோட ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்றதுனால இந்த கார்டுலேருந்து நம்மளுக்கு அப்கிரேட் பண்ண சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அப்கிரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு எட்டு மாதமாக இது வந்துட்டு இருந்தது. நம்ம தெரியாமல் இந்த கிரெடிட் கார்டை பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிடக்கூடாது, அப்கிரேட் பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டு கிரெடிட் கார்டுமே லைவ்ல இருந்ததுன்னா அது எதுக்கு ஐநூறுரூபா ஐநூறுரூபா கட்டுற மாதிரி வரும். அதனால இது இந்த கார்டு வந்ததுக்கப்புறம் இந்த கார்டு வந்து டீஆக்டிவேட் ஆகிடுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த கார்டை வாங்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நான் நிறையா தகவல் கேட்டேன், அது சரியாக எனக்கு சொல்லலை. நான் எங்களோட பிரான்ச்லேயுமே போய் கேட்டேன். அவங்க அங்கேருந்து அந்த பிரான்ச்சில் ஒர்க் பண்ணுற அந்த எம்ப்ளாயிஸ்ட்டை போய் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரெண்டு கார்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ரெண்டு கார்டுக்கும் நீங்கள் ஐநூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நான் வாங்காமலே இருந்தேன். மறுபடியும் எனக்கு அப்டேட் பண்ண சொல்லி அந்த மெசேஜ் வந்துகிட்டே இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேரை நான் எவ்வளோ ட்ரை பண்ண பார்த்தேன், என்னால் அவங்கள பிடிக்க முடியல, அதாவது பேச முடியல அவங்கள்ட்ட. அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு வந்து அவைலபிளாக வராங்க. அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நான் கஸ்டமர் கேர்னு டைப் பண்ணேன். அப்புறமா அதுக்கப்புறம் ஒரு நம்பர் அனுப்புனாங்க. அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணி கேட்கும்போது அவங்க தெளிவான சில விளக்கங்களை சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கார்டு இந்த கார்டு வந்ததுக்கப்புறம் இந்த கார்டு டீஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த கார்டுக்கு இந்த கார்டுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வருஷ வருஷத்துக்கு இந்த கார்டுக்கு எந்த சார்ஜஸுமே கிடையாது. அதேமாதிரி நிறைய ரிவார்ட்ஸ் பாயிண்ட் பற்றிலாம் சொன்னாங்க. இந்த கார்டோட இந்த கார்டில் ரிவார்ட்ஸ் பாயிண்ட் நல்லாவே பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்தளவுக்கு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா நல்லா யூஸ் பண்ணலாம். கிரெடிட் கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு நண்பன் மாதிரி. அதுவே நம்ம அதுக்கு நம்ம சரியான நம்ம காசை நான் கட்டலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அது எதிரி ஆகிடும். இப்போ நம்ம இந்த க கிரெடிட் கார்டை அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதுலேயே நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை ஆக்டிவேட் பண்ணாமல் முப்பது நாள் வச்சிருந்தோம்னா அந்த கார்டு வந்து டீஆக்டிவேட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. Money back plus credit card presenting H D F C bank கொடுக்குறாங்க. The most rewarding card for everyday spends. Benefits you can count on ten X cash points. பத்து அதிகம் பத்துக்கு அதிகமாக கேஷ் பாயிண்ட்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. On your Flipkart, Amazon, Big Basket, Smart, Swiggy இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம வந்து இஎம்ஐயில் நம்ம மெர்ச்சன்ட் லொக்கேஷன் இஎம்ஐயில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது ஃபைவ் எக்ஸ் கேஷ் பாயிண்ட் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து two cash points per one fifty and other spends. நம்ம வேறு எதுக்காவது நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து நம்ம இந்த இஎம்ஐ நம்ம ஸ்வைப் பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஷ் பாயிண்ட்ஸ் கிடைக்குன்னு போட்டிருக்காங்க. Up to twenty percentage discount and partner restaurant via Swiggy ஸ்விக் ஸ்விக்கியில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குன்னு சொல்கிறாங்க.
On spend of fifty for calendar quarter quarterly நம்ம வந்து ஐம்பதாயிரம் ஸ்பெண்ட் பண்ணால் ஐநூறுரூபா கிஃப்ட் வவுச்சர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கார்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட் வவுச்சரு அதுக்கு இதுக்கு எல்லாம் நம்ம வந்து இதில் நிறைய விஷயம் இருக்குது. கிரெடிட் கார்டை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது. கேஷ் பாயிண்ட்ஸு அது இதுன்னு நிறைய இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் ஒரு திடீர்னு நம்ம எமர்ஜென்சிக்கு சில பொருட்கள் நம்மளுக்கு தேவைப்படுது. அன்றாட தேவைகளுக்கு நம்ம வந்து எமர்ஜென்சிக்கு சில பொருட்கள் தேவைப்படுது. அப்படி இல்லைன்னா நம்மளால் ஒரு இஎம்ஐயில் ஒரு பொருளை வாங்க முடியல, ஆனால் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம அந்த கார்டை பயன்படுத்தலாம். மற்றபடி இதில் இருக்கிற கேஷ் பாயிண்ட்ஸு அது இது எல்லாமே இதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேஷ் பாயிண்ட்ஸு எல்லாமே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் இந்த கார்டில் வந்து எந்த கேஷ் பாயிண்ட்ஸ் நான் யூஸ் பண்ணது கிடையாது. நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, இந்த மாதத்துக்கு நம்ம முக்கியமாக ஆன்லைனில் நம்ம பொருளை வாங்கும்போது கொஞ்சம் ஆஃபரில் வரும். அதே சமயத்தில் நம்ம கடையில் நம்ம பொருள்களை வாங்கும்போதும் நம்ம கே கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம போய் யார்ட்டையும் கேட்க தேவையில்ல. நம்ம அளவுக்கு கிரெடிட் கார்டே பார்த்தீங்கன்னா ஒரு கடன் கார்டு மாதிரி தாங்க. கடன் கொடுக்குற மாதிரி தான். நம்ம போயிட்டு நம்மள்ட்ட காசு இல்லாத டைமில் நம்ம யார்ட்டையும் கேட்க தேவையில்ல, நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அடுத்த மந்த்து கரெக்டாக கொடுத்து ஆகணும் அவங்க. அதுதான் இதில் நம்ம பார்க்க வேண்டியது. இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் வந்து இந்த கார்டில் வந்து அதாவது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாக வந்து நம்ம காசை திரும்ப காட்டலாம். எப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கார்டு வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி எவ்ரி மந்த் இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து கார்டில் வந்து பில் ஜென்ரேட் ஆகும். நான் அந்த மாதம் யூஸ் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி கா பில் ஜென்ரேட் ஆகும். அந்த இருபத்தி ஒன்றாந்தேதி அந்த மந்த்து முடிஞ்சு நெக்ஸ்ட் மந்த்து பத்தாந்தேதி வந்து நான் அந்த காசை வந்து நான் கட்டணும். இருபத்தோராந்தேதி பில் ஜென்ரேட் ஆகும், பத்தாந்தேதி வந்து நான் அந்த காசை கட்டணும். மினிமம் டியூ அமௌண்ட்டோ இல்லை மொத்த அமௌண்ட்டோ பார்த்தீங்கன்னா பத்தாந்தேதி நான் கட்டணும். இது வந்து ஒரு ப்ராசஸிங் மாதிரி இருக்கும். அதாவது அந்த இருபத்தொன்னாந்தேதி பில் ஜென்ரேட் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர அதுக்கப்புறம் நம்ம அந்த கார்டை யூஸ் பண்ணால் இருபத்தொன்னாந்தேதி ஜென்ரேட் ஆகிட்டு இருபத்தி ரெண்டாந்தேதி நம்ம அந்த கார்டை யூஸ் பண்ணும்போது அது எந்த மந்த் போனால் அதுக்கு நெக்ஸ்ட் மந்த் இருபத்தொன்னாந்தேதி தான் அந்த காசு வந்து பில் ஜென்ரேட் ஆகும். அது வந்து அதுக்கு அடுத்த மந்த்து தான் போய்த்தீங்கன்னா நம்ம காசு கட்டுற மாதிரி இருக்கும். இருபத்தொன்னாந்தேதி நம்ம கடைசி இந்த கார்டோடைய இருபத்தொன்னாந்தேதி பில் ஜென்ரேட், நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணாலும் இருபத்தி ஒன்றாந்தேதி பில் ஜென்ரேட் ஆகும். அந்த காசு பார்த்தீங்கன்னா அடுத்த வரப்போகிற நெக்ஸ்ட் மந்த்தில் பத்தாந்தேதி நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இதுக்கு பீரியட் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரீடம் credit card பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ஃப்ரீடம் credit card இப்படி தான் இருக்கும். இந்த மணி பேக் அந்த ஃப்ரீடம் இந்த கார்டு பார்த்தீங்கன்னா money back ப்ளஸ் கார்டு இப்படி தான் இருக்கும். ரெண்டுமே ப்ளூ கலர் தான். நம்ம யூஸ் பண்ணி பார்த்துடலாம் எப்படி என்னென்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஆன்லைனில் நிறைய பொருள் வாங்குறீங்க, ஆன்லைன் flipkart, Amazon, இந்த டிக்கெட் புக் பண்ணுறது, swiggy யில் அது நிறையா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டெலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லாம் அதிகமாக யூஸ் பண்ணலாம், நாங்கள் ஸ்டோரில் நேரில் தான் போய் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ தேவைப்படாது. சப்போஸ் வந்து இந்த கிரெடிட் கார்டில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இஎம்ஐ போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூபாய்க்கு மேலே நம்ம வந்து ஒரு பொருளை நம்ம சப்போஸ் வாங்குகிறோம், அந்த பொருளை வாங்கிட்டு நம்மளால கட்ட முடியல, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எவ்வளோ வேணா இருக்கலாம். அந்த பொருளை இருபதாயிரமோ முப்பதாயிரமோ மூவாயிரமோ எவ்வளோ வேணா இருக்கலாம். அந்த காசை வந்து நம்ம நெக்ஸ்ட் மந்த் கட்ட முடியல அப்படின்றப்ப நம்ம அதை வந்து இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த காசை வந்து நம்ம இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொரு பர்சன்டேஜ் எவ்வளோ போடுறாங்க வட்டி. நம்ம வந்து அதுக்கு அந்த ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஃபோர் நைன்டி நைன் போடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஃபோர் நைன்டி நைன் இருந்துச்சு, இதுக்கப்புறம் வந்து நைன் நைன்டி நைனாக மாறுற மாறுற மாதிரி இருக்குன்னு பார்க்க நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் flipkart Amazon இல் நம்மளுக்கு தேவையான பொருளை இதுலையுமே நம்ம வந்து இஎம்ஐ போட்டுக்கலாம் அந்த கார்டை யூஸ் பண்ணி. அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸாக இதுக்கு முன்னாடி ஒன் நைன்டி நைன் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா டூ நைன்டி நைனாக மாற்றுறாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா வட்டி இருக்குது, பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க flipkart Amazon இல் நம்ம வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா அது நோ காஸ்ட் இஎம்ஐலையும் இந்த கார்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நோ காஸ்ட் இஎம்ஐலையும் இந்த கார்டை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு சில சில பொருட்கள் மட்டும் அந்த flipkart Amazon லேயே அதிலே வரும் சில பொருட்கள், அதில் நோ காஸ்ட் இஎம்ஐயும் யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் நோ காஸ்ட் இஎம்ஐ வராது, வட்டி கட்டுற மாதிரி தாங்க இருக்கும். மற்றபடி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த கார்டை யூஸ் பண்ணி அதேமாதிரி நம்ம இந்த கார்டை யூஸ் பண்ணி ஏடிஎம்ல நம்ம காசு எடுக்கலாம். இதுக்கு லிமிட் கொடுத்துருப்பாங்க. இப்போ இவ்வளோ இவ்வளோ லிமிட் ஒரு இருபதாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து ஏடிஎம்ல இந்த கார்டை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மணி அட்வான்ஸ்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அப்படி எடுத்துட்டா நம்ம அதுக்கு வந்து வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து வட்டி அல்லது அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கேட்பாங்க. இப்போ நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், அப்படி இல்லைன்னா ஐநூறுரூபா. இது ரெண்டுத்தில் எது அதிகமோ அதுதான் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். நான் இந்த கார்டு வாங்கின புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வாங்கின புதுசில் நான் என்ன பண்ணேன்னா ஏடிஎம்ல வந்து தெரியாமல் நான் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டேங்க. ஆயிரம் ரூபாய் நான் எடுத்துட்டேன். ஏதோ ஞாபகத்தில் நான் தெரியாமல் எடுத்துட்டேன். இதில் தான் இதில் நான் ஆப்பில் பார்க்கும்போது பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் ஏடிஎம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுனால அதை பற்றி சரியாக விசாரிக்காமல் நான் ஏடிஎம்ல எடுத்துட்டேன். பத்தாயிரம் ரூபாய் எடுத்து சாரி சாரி பத்தாயிரம் ரூபாய் எடுத்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டேன். அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்ததுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸான்னு சொல்லிட்டு ஐநூறுரூபா போட்டிருந்தாங்க. ஐநூறுரூபா போட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா அது நான் அப்போ நான் தெரியாமல் பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் அந்த காசை கட்டி தான் ஆனால் கட்டிட்டேன். அதனால சொல்கிறேன். அதுமாரி நம்ம வந்து ஏடிஎம்ல நம்ம யூஸ் பண்ணோன்னா இந்த கார்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா, அப்படி இல்லைன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி. இதில் எது அதிகமோ அது வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இந்த காசை அந்த பில்லு ஜென்ரேட் ஆகுது இல்லைங்களா, இருபத்தொன்னாந்தேதி இந்த மாதிரி பில்லு ஜென்ரேட் ஆகுது இல்லைங்களா, அந்த பில்லை நம்ம சரியாக கட்டலைன்னா சப்போஸ் மினிமம் பேலன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மினிமம் பேலன்ஸ் நம்ம கட்டணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பதினாறாயிரம் பில்லு வருதுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் மினிமம் பேலன்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு வரும். நம்ம அந்த மினிமம் மினிமம் பேலன்ஸை கட்டிட்டா மீதி காசை நம்ம கட்டாமல் விட்டுட்டா அந்த காசுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். மூணு பர்சன்டேஜோட அதுக்கப்புறம் வட்டி கலெக்ட் ஆகிட்டே வரும். நம்ம எப்போ கட்டுறோமோ அப்போ கட்டும்போது அதுக்கு மூணு பர்சன்டேஜாக நம்ம சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும்.
நிறையா இருக்குங்க இதில் flipkart இல். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ Amazon flipkart லாம் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வாங்க போகும்போது இப்போ கரண்ட்டில் வந்து நம்ம இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணால் நாலாயிரம் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதேமாதிரி நிறைய பொருளும் நம்ம வாங்கும்போது முக்கியமாக ஹெச்டிஎஃப்சி bank நிறைய ஸ்டோர்லாம் பார்த்தீங்கன்னா ஐஃபோனு சில பொருட்கள்லாம் நம்ம வாங்கும்போது அவங்க வந்து இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணோன்னா நம்ம டென் பர்சன்டேஜ் அப்படி இல்லைன்னா நாலாயிரரூபா ஐயாயிரரூபா இது மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க, எதனால் அந்த ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது இந்த ஆஃபர் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம இந்த கிரெடிட் கார்டை நம்ம யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த காசை நிறைய மக்களால் திரும்ப கட்ட முடியல. அவங்க வந்து பெரும்பாலும் அந்த காசை திரும்ப கட்ட முடியாததுனால அவங்க வட்டி போட்டு அந்த காசை இவங்களுக்கு கட்டுற மாதிரி வரும். அதனால இவங்க ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இது மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இந்த கார்டுக்கு நிறைய ஆஃபராக இருக்குது. நம்ம கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டால் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனால் உங்களால் அடுத்த மாதம் அந்த காசை உங்களால் ஃபுல்லாக கட்ட முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கார்டை யூஸ் பண்ணலாம். உங்களால் அந்த காசை நீங்கள் கட்ட முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண தேவையில்ல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கார்டை வந்து நம்ம எவர் எவ்ரி மந்த் நம்ம யூஸ் பண்ணி ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக எல்லா கிரெடிட் கார்டுமே நம்ம எவ்ரி மந்த்து இந்த கார்டை நம்ம யூஸ் பண்ணி ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா, நம்ம எவ்ரி மந்த்து இந்த கார்டை நம்ம யூஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் கார்டை யூஸ் பண்ணால் தான் பில் ஜென்ரேட் ஆகும். கார்டு யூஸ் பண்ணால் மட்டும்தான் பில் ஜென்ரேட் ஆகும். ஆனால் இயர்லி நம்ம கட்ட வேண்டிய அந்த ஐநூறுரூபா ஃபீஸ் வந்து வாங்கிக்குவாங்க. ஏடிஎம் கார்டு வாங்குறாங்க இல்லைங்களா, இரநூறுபா அந்த மாதிரி. அதுமாதிரி இயர்லி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி வருதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுபா வந்துடும். நம்ம அந்த காசை கட்ட வேண்டியது வரும். ஒருவேளை நம்ம ஒரு வருஷமாக அந்த கார்டை நம்ம யூஸ் பண்ணல அப்படின்னா அவங்களே நம்ம கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஒன் இயராக அந்த கார்டை நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, இந்த கார்டை நாங்கள் பிளாக் பண்ணிடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கேட்பாங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பர்களே. நன்றி.